வணக்கம். இன்றைய தினம் நான் பகிர இருப்பது வந்து முருகப்பெருமானுடனான எனது பயணம். சிறு வயதில் நான் நவாலியூரில் பிறந்தபடியால் முருகமூர்த்தி கோயிலில் சூரன் போர் பார்த்த அனுபவம் இருக்கு. மற்றபடி ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தபடியால் எனக்கு வள வளரும் பருவத்தில் இந்த இந்து சமயத்தை குறித்து எந்த ஒரு அறிவும் இருக்கவே இல்லை. முதன் முதலாக கதிர்காமம் வடிசிட்டிகந்த அந்த முருகப்பெருமானை ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் சந்திக்க முடிந்தது. அப்போது வந்து ஆன்மீகத்தில் எந்த ஒரு ஈடுபாடும் இருக்கவில்லை. கிறிஸ்தவ மதம் தான், இயேசுதான் ஒரே வழி என்ற ஒரு நிலையில் இருந்த எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு இன்னொரு கடவுளிடம் சென்றது ஒரு குற்ற உணர்வாகத்தான் அன்று அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அதாவது ஸ்ரீலங்கா நாட்டில் சமாதா அதாவது எனக்குள்ளாக இந்த நாட்டை நான் நேசிப்பதற்காக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கிய எனது பயணத்தில் வந்து கதிர்காமம் ஒரு இடமாக அமைந்தது. அந்த இட தெற்கை நோக்கி பயணித்த போது அந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமையாக அமைந்தது. ஆகவே ஒரு குற்ற உணர்வுடன் தான் நான் முதன் முதலாக முருகப்பெருமானின் சன்னிதானத்துக்கு சென்றேன். பின்னர் மலேசியாவில் வெடிசிட்டி அந்த சாரி பட்டுக்கே அங்கு வந்து முருகப்பெருமானை தரிசிக்க படியேறி சென்றேன். அப்போது கூட எனக்கு வந்து எந்த ஒரு ஆன்மீக ஈடுபாடும் இருக்கவில்லை. அங்கு இருந்தவர்கள் இந்துக்களோடு நான் வாழ்ந்தபடியால் போவோம் என்ற ஒரு மனநிலையோடு, எனக்கு அந்த வேளையில் வந்து கிறிஸ்தவன் தான் என்ற ஒரு மனநிலை இருக்கவில்லை. எல்லாவற்றையும் ஏற்கக்கூடிய ஒரு மனநிலை வந்தது. அதன் காரணமாக அங்கு ஆரம்பித்த பயணம். பின்னர் முருகப்பெருமான் எனது வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கமாக மாறினார். கதிர்காமத்துக்கு நான் சென்றுள்ளேன். அதுவும் வந்து முருகப்பெருமான் அழைத்தால் தான் அவர் சந்நிதிக்கு போக முடியும். முதன் முதலாக நான் சென்ற போது முருகப்பெருமானை தரிசிக்க அந்த பெண்மணி வந்து ஒன்பது மணி இரவு ஒன்பதரை மணிக்கு கால் பண்ணி சொல்றா, நாளைக்கு ஐந்து மணிக்கு நான் கதிர்காமம் போகின்றேன், வர விருப்பமானால் வாங்கோண்டு. ஆகவே அந்த வேளையில் தான் நான் உணர்ந்தேன் எவ்வாறு அந்த கடைசி நேரம் அவர் என்னை அழைத்து செல்ல தீர்மானித்து விட்டார் என்று சொல்லி. ஆஹ் அன்றிலிருந்து எனக்கு என்னை பொறுத்தவரையில ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு புகுந்த வீடு கதிர்காமம் என்ற நிலைமையில் தான் அன்றைய காலகட்டத்தில் ஒரு பிரச்சனை அல்லது எனது பர்த்டே, வருஷப்பிறப்பு இவ்வாறான வேளையில் வந்து தனிமையை உணராமல் இருப்பதற்காக முருகப்பெருமானின் சந்நிதிக்கு செல்வது வழக்கம். அதுவும் கதிர்காமத்துக்கு. விசேடமாக எனது பர்த்டே வந்து இந்த சித்திரை இந்த புது வருடத்தோடு வருவதால் வந்து அது ஒரு உண்மையிலேயே எனக்கு ஒரு சமய சன்னிதானத்தில் அது ஒரு பெரிய கொண்டாட்டம் போலதான் எனக்கு இருக்கின்றது இருந்தது இருக்கின்றது. ஸோ அந்த அவ்வாறு ஆரம்பித்த பயணமானது முருகப்பெருமானை இந்த பாத யாத்திரை இது வந்து ஜூ வெசாக் அல்லது பொசன் முடிந்த கையோடு தொடங்குவார்கள் ஜூனுக்கு. பின்னர் வந்து அவர் முருகப்பெருமானின் திருவிழா நடைபெறும் கதிர்காமத்துக்காகவே யாழ்ப்பாண செல்ல சந்நிதியிலிருந்து கதிர்காமம் வரையான பாத யாத்திரை. இதை பற்றி நான் கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் போர்க்காலத்தில் அந்த நான் பிறந்து வளர்ந்த காலத்தில் இது நடைபெறவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எனக்கு அந்த பாத யாத்திரையில் பயணிக்க முருகப்பெருமான் ஒரு பாதையை காட்டினார். எனக்கு உண்மையிலேயே எப்படி போறது ஒன்றுமே தெரியாது, மதம் தெரியாது. ஆனால் உண்மையிலேயே அங்கு போய் வந்தது ஒரு ஆசீர்வாதம். அதை போய் வந்ததுடன் எனது வாழ்க்கை முற்றுமாக மாறிவிட்டது. ஆகவே அது முருகப்பெருமான் தந்த ஒரு அருள். அத்துடன் வந்து அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முருகப்பெருமானின் சன்னிதானத்துக்கு சென்ற போது எனது பெரியம்மாவை சந்திக்க எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அதுதான் எனது கடைசி சந்திப்பு. அதன் பிறகு அவர் வந்து மரணம் அடைந்து விட்டார். நான் அடிக்கடி நினைப்பது, முருகப்பெருமான் பெரியம்மாவையும் பார்க்க வைத்து விட்டார், அல்லது வந்து எனக்கு அந்த சந்தர்ப்பம் வாழ்க்கையில் கிடைத்திருக்க மாட்டாது அவர் உயிருடன். ஆகவே அடிக்கடி நான் நன்றி கூடுவது அந்த என்றா எனக்கு குடும்பத்திலேயே மிகவும் ஒரு பிடித்த நபர், நான் மிகவும் நேசித்த ஒரு நபர். ஆகவே அந்த நபர் உயிரோடு இருக்கும் போது அவரை சந்திப்பதற்கு என்றா அந்த பாத யாத்திரை ஆரம்பிக்கிறதற்கு முதல் அவரை சந்தித்து விட்டுத்தான் பாத யாத்திரை தொடங்கினது. அதுதான் எனது இறுதி பாத யாத்திரை. அதுக்கு சந்திப்பு அவருடைய நான்.
அது எனக்கு ஒரு ஆசீர்வாதம். அந்த பாத யாத்திரையானது என்னை பொறுத்தவரையிலே குணப்படுத்தும் ஒரு விதமாகத்தான் இருந்தது. யாழ் இடம்பெயர்வில் நாங்கள் எவ்வாறு எல்லாம் நடந்து சென்றோமோ அது எல்லாம் நாங்கள் சந்தி நான் சந்திக்கக்கூடிய அனுபவம் ஒன்று கிடைத்தது. அதில் ஒன்று வந்து தண்ணிக்குள்ளாக நடந்து போக வேண்டிய சந்தர்ப்பங்கள் ரெண்டு தரம் வந்தது. ஒன்று ஆத்துக்குள்ளாக, மற்றது வந்து அது ஒரு என்னென்று சொல்ற ஒரு குளமோ ஏதோ தண்ணி மழை பெய்ததால ஏற்பட்டதோ தெரியாது, இடுப்புக்கு மேலாக தண்ணி பேகை வந்து தலையில வைத்து கொண்டு நடந்த சந்தர்ப்பம் வந்து உண்மையிலேயே யாழ் இடம்பெயர்வை எனக்கு உணர்த்தியது. அத்தோடு ஸ்ரீலங்கா இராணுவத்துடனான அந்த அன்பை பெற்றுக்கொள்ள முடிந்தது. அவர்கள் தந்த அந்த உணவு அன்னதானம் உண்மையிலேயே அந்த தட்டோடு போய் ஆமிக்காரனிடமிருந்து உணவை பெற்றது என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கின ஒரு விடயம். அத்தோடு வந்து நான் சந்தித்த ஒரு ஆமி நபர், ஒரு அவர் ஆங்கிலத்தில் பேசக்கூடியவராக இருந்தார். அவருடன் வந்து அந்த போர்க்காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கை முறையை நான் புத்தகங்களில் வாஸ் வாசித்துள்ளேன். அதை பற்றி பகிர முடிந்தது. அதே நேரம் எனது கால் மிகவும் நோந்தது. அப்பொழுது அவர் சொன்னார், ஆமிக்காரன் மெடிக்கல் கேம்ப்ல போய் ஆமிக்காரர் உங்களுக்கு மருந்து போட்டு, அது உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதே நேரம் இரவு வந்து நாங்கள் போர்க்காலத்தில் எவ்வாறு பயத்தின் மத்தியில் படுத்தமோ அந்த ஒரு பயம் என்னென்னு சொன்னால், வெட்ட வெளியில் பய படுக்கும் போது யானை பயம் அல்லது மற்ற மிருகங்களின் நடந்து செல்லும் போது கூட சிறுத்தைகள் அந்த நாங்கள் சென்ற போது ஒரு பெண்மணி எனது வயதை ஒத்தவர் யானை தாக்கப்பட்டு மரி மரணமடைந்தார். ஆகவே இந்த பயத்தின் மத்தியிலான இந்த பயணமானது என்னை பொறுத்தவரை ஈழப்போரின் நினைவுகளை மீட்டெடுத்து அதை குணப்படுத்துவதற்கு ஒரு முருகப்பெருமான் எனக்கு செய்த ஒரு சந்தர்ப்பமாகத்தான் நான் பார்த்தேன். ஆகவே அவ்வாறு இரவு நேரம் வெட்ட வெளியில் படுத்திருக்கும் போது ஆமிக்காரர் டோர்ச் அடிச்சு எங்களுக்கு பாதுகாப்பு தந்ததும் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த என்று எப்போது அன்று ஒரு காலம் எந்த ஆமி என்னை கொண்டு விடுவான் என்று பயப்பட்டேனோ அந்த பாத யாத்திரையின் போது அதே ஆமியின் காலடியில் சரணடைந்து அவனின் பாதுகாப்பின் உடனாக பயணித்த பயணம் வந்து அவன் மீது நம்பிக்கை வைக்க எனக்கு உதவியது. அது எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். ஆகவே இந்த முருகப்பெருமானை தரிசிக்க சென்ற அந்த பயணமானது வந்து என்னை குணப்பா குணமாக்குவதற்கு மிகவுமே உதவி செய்தது. ஆகவே அதன் பின்னர் வாழ்க்கை முற்றாக மாறிவிட்டது. ஒரு நம்பிக்கை, துணிவு, எல்லாமே அவன் செயல் என்று சொல்லி அவன் பாதத்தில் அமர்ந்து வாழக்கூடிய விதத்தில் எல்லாமே. அதற்கு முதல் வந்து ஒரு என்ன நடக்கும் என்ற ஒன்று தெரியாத ஒரு நிலையில் இருந்தது. ஆனால் அந்த பாத யாத்திரைக்கு பிறகு வாழ்க்கை முற்றுமே ஒரு ஸ்ட்ராங் என்று சொல்றதுக்கு மாத்திரமல்ல, ஒரு எல்லாம் நல்லதுக்குத்தான் நடக்கிறது. பகவத்கீதையில் சொன்னபடி எது நடந்ததோ அது நல்லதுக்கே, எது நடக்கின்றதோ அதுவும் நல்லதுக்கு, எதுக்கு நடக்க போகிறதோ அதுவும் நல்லதுக்கே நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை முருகப்பெருமான் தந்து விட்டார். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவாலி கிராமத்துக்கு போனேன். நான் திரும்பி வருவதற்கான அந்த நாள் வந்து சித்திரை பௌர்ணமி தினம் அன்று. ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த கடைசி பயணம், அந்த கடை பயணம் வந்து தடை செய்யப்பட்டது. அதனால ஒரு நாள் கூட நவாலியில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே எல்லாம் நன்மைக்குத்தான் என்ற நம்பிக்கையோடு நான் இருந்தபடியால் அன்றைய தினம் முதன் முதலாக நவாலியில் முருகமூர்த்தி கோயிலில் அவர்கள் வந்து இரவு வேளையில் வந்து கஞ்சி கொடுப்பார்கள். அந்த கஞ்சியை கிராமத்தவர்களோடு இணைந்து கொடுத்த குடிச்சது வந்து எனது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். அதே நேரம் அந்த கஞ்சியை தயாரிப்பதற்காக முருகமூர்த்தி கோயிலில் இருந்து மரக்கறி வெட்டியதும் வந்து எனக்கு முருகப்பெருமான் தந்த ஒரு பாக்கியமாகத்தான் நான் கருதுகின்றேன். என்று சொன்னால் நவாலி கிராமம் தில் நான் கிறிஸ்தவளாகத்தான் வாழ்ந்த நான். அந்த கிராமத்தில் நான் இந்து கோவிலினுள் சென்று அந்த முருகப்பெருமான் சன்னிதானத்தில் அவனது உணவை உண்ண தந்த பாக்கியம் வந்து பெரும் பாக்கியம். நான் இப்பவும் கலந்து நவாலி என்று நினைக்கும் போது சிந்தாமணி பிள்ளையார் கோயிலிலும் முருகமூர்த்தி கோயிலிலும் நான் உண்ட உணவு அது வந்து எனக்கு வாழ்க்கையை வந்து திருப்திப்படுத்திய அளவுக்கு வந்து விட்டது. அதாவது இனி ஒன்றுமே தேவையில்லை, நவாலியில் நான் முழுமையாக வாழ்ந்து விட்டேன் என்ற ஒரு நிலை. அது முருகப்பெருமான் எனக்கு கடைசி நாளில் எனக்கு செய்த ஒரு பெரிய ஒரு பாக்கியம்.
அவருடனான பயணம் தொடருகின்றது. எனக்கு ஆ ஆன்மீகத்தில் அவருக்கான பஜன் மந்திரம் இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்தந்த நேரம் அந்தந்த காரியங்களை செய்ய எனக்கு அவர் வழிவகுக்கின்றார். இன்றைக்கு சஷ்டி விரதம், அது என்ன என்று தெரியாது. ஆனால் தெரிந்த விதத்தில் அவற்றை செய்ய அவருடைய துணையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உண்மையிலேயே கார்த்திகேயன் ஒரு நல்ல ஒரு துணையாளர், ஒரு வாழ்க்கை துணை போல எம்மோடு பயணிப்பதற்கு கார்த்திகேயன் எப்போதும் எங்களோடு இருக்கிறான். அது முருகப்பெருமானின் ஒரு பாக்கியமாகத்தான் நான் கருதுகின்றேன். என்னென்னு சொன்னால், ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த எனக்கு முருகப்பெருமான் ஒரு துணையாக இருப்பாரானால் வேறு என்ன தேவை? வேறு யாருக்கு என்ன முடியாது? ஆகவே அந்த முருகப்பெருமானின் துணை உங்கள் யாவரோடும் எப்பொழுதும் என்றும் கூட இருக்கட்டும். நன்றி.